மன்மத யோகம் காதல் திருமண வாழ்க்கைக்கு ஜோதிட ரகசியம். மன்மத யோகம் என்றால் என்ன? மன்மத யோகம் என்பது ஒரு ஜாதகத்தில் காதல், மனமகிழ்ச்சி, திருமண மகிழ்ச்சி மற்றும் இருவருக்குமான பரஸ்பர ஈர்ப்பு அதிகரிக்கும் சிறப்பான அமைப்பு ஆகும். இதை உள்ளவர்கள் காதல் வாழ்க்கையில் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் என கருதப்படுகிறார்கள். மன்மத யோகம் ஏற்பட முக்கிய கிரகங்கள்: சுக்கிரன் காதல், ரோமாண்டிக் உணர்வுகளுக்கு காரணம். சந்திரன் மனசோர்வு, நெருக்கம் மற்றும் ரகசிய இணைப்பு. குரு திருமண பாக்கியம், வாழ்க்கை துணையின் ஆதரவு. ராகு சடுதியாக ஏற்படும் உறவுகள், ஆழமான காதல் கனவுகள். மன்மத யோகம் அமையும் முக்கிய கிரக சேர்க்கைகள். 1. சுக்கிரன் சந்திரன் சேர்ச்சி, காதல் பிரவேசிக்கும் நேரம். 2. சுக்கிரன் குரு சேர்ச்சி, அற்புதமான திருமண யோகம். 3. லக்னாதிபதி சுக்கிரன் சந்திரன் பலமாக இருப்பது, காதல் திருமண வாழ்வு சிறப்பாக இருக்கும். 4, 5, 7, 9, 11வது வீட்டில் பாக்கிய கிரகங்கள் சுக்கிரன், குரு, சந்திரன் இருப்பது காதல் திருமணத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் சிறந்த யோகம். 5. ராகு சுக்கிரன் அல்லது கேது சந்திரன், எதிர்பாராத காதல் ரகசிய உறவுகள். யார் மன்மத யோகம் பெற்றிருப்பார்கள்? மேஷம், துலாம், மீனம், தனுசு, ரிஷபம் மற்றும் கடகம் ராசிக்காரர்கள் இதை அனுபவிக்கும் வாய்ப்பு அதிகம். ஜாதகத்தில் சுக்கிரன் மிக பலமாக இருப்பது காதல் வெற்றிக்கு உகந்தது. ரோகிணி, ஹஸ்தம், ரேவதி, பூரம், அனுஷம் போன்ற நட்சத்திரக்காரர்களுக்கு இது சாதகமாக இருக்கும். மன்மத யோகம் இல்லையா? பரிகாரங்கள் என்ன? வியாழன் குரு மற்றும் சுக்கிரன் பூஜை செய்யவும். திருமண சக்தி பெறவுள்ள தேவி பார்வதி, லட்சுமி வழிபாடு சிறந்தது. வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை விரதம் திருமண ஸ்தலங்களில் தரிசனம் செய்யவும். பௌர்ணமி அன்று சந்திரன் பூஜை செய்வது மனமகிழ்ச்சிக்கு உதவும். உங்கள் ஜாதகத்தில் மன்மத யோகம் இருக்கிறதா? உங்கள் ராசி, லக்னம் சொன்னால் முழு விவரங்கள் கூறலாம்.